அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 10/8/2025 ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 25ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெருவந்த செய்யாமை, குறள் 566. கடுஞ்சொல்லன் கண்ணிலனாயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். தெளிவரை கடுமையான சொற்களை உடையவனாய் கண்ணோட்டம் அற்றவனாய் உள்ளவனுடைய பெரும் பொருள் மேலும் வளராமல் அப்பொழுதே அழியும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும். என்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். கல்வி தொடர்பாக வெளியூரில் தங்க நேரும் என்று. பெண்கள் நட்பு மூலம் பெரிய நன்மை கிடைக்கும் என்று. அசைய சொத்துக்கள் வாங்குவது குறித்த ஒரு முடிவு எடுப்பீர்கள். புதிய வணிக தொடர்புகள் கிடைக்கும். அம்மாவழி உறவுகள் மூலம் சில நன்மைகள் ஏற்படும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் லாபம் பெருகும். தொழிலில் மேன்மை கிடைக்கும். தொழிலில் உள்ள போட்டியை சமாளிக்க வேண்டும் என்ற எண்ணம் தொழிலை புதுப்பிக்கும் எண்ணத்தில் வந்து நிற்கும். மூலதனம் வேண்டுமே, உங்கள் அப்பா அதற்கு பணம் கொடுத்து உதவி செய்வார். பொதுவாகவே இன்று பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும். நெடுநாட்களாக வராத பணம் என்று கைக்கு வரும். வரவேண்டிய தொகை இருப்பின் முயற்சி செய்யுங்கள், கிடைக்கும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல் ஏற்படும். உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். கால்களில் காயங்கள் ஏற்படும், கவனம் வேண்டும். இன்று மனநோய், மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், வயிற்று வலி, தீக்காயங்கள் இப்படியாக ஏற்படும். இன்று கண்ணன், வர்ஷினி, மேரி, ரோசி, நிஷா, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஜமீலா, வருண், துரை, வசந்த், மதன், ரஞ்சிதா, மகிழ், ரம்யா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அரச சபைகள், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சமையலில் கீரை, பட்டாணி, பாசிப்பயிறு, வெண்டைக்காய், கோவைக்காய், பாகற்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.